Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கு நான் ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவதுட்டு இப்போ வந்து பார்த்திங்களா, நிலா வந்துட்டு சேரனுக்காக கார்த்திகாவோட வீட்டில் போய் பேச போகிறாங்க. அங்கே ஆனால் அவங்க கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் சேர்ந்துட்டு நிலாவை ரொம்பவே வந்து அசிங்கப்படுத்தி இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுடுறாங்க. கார்த்திகா வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் அங்கேயே வந்து அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க சைலண்ட்டாக. இங்கே பாருடி, நீ யார்? எங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பா கேட்டு பொண்ணு கேட்டு வந்திருக்க, உன் அப்பா யார், நீ யார் முதல்ல அப்படின்னு சொல்லி நிலாவை பயங்கரமாக அசிங்கப்படுத்தி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. நிலா இப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நாம் வந்தால் தான் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவன் பாண்டியனை சோழனையும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து வீட்டுக்கு போய் பல்லவன் சேரன்கிட்டேயும் சோழன்கிட்டேயும் எல்லார்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. இப்போது நிலா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சேரனனுக்கு கார்த்திகாவை பொண்ணு கேட்டு அவங்க வீட்டுக்கு போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பா பாண்டியனுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலைக்கே ஏறிடுது. இங்கே பாருங்கள், அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, வேணாங்க, அவங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் செட் ஆகாது அப்படின்னு ஏற்கனவே நாங்கள் சொன்னது தானே, திரும்பவும் எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, சேரனனுக்கு கார்த்திகாவை பிடிச்சிருக்கு, கார்த்திகாவுக்கும் சேரனனை பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் வே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில் சொல்லாமல் தவிக்கிறாங்க. சேரண்ணன் தம்பிகளுக்காக அதை மனசுக்குள்ளேயே வச்சு மறைச்சிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் உங்கள் அண்ணாவுக்கு சேரனுக்கு நீங்கள் என்ன பரி பண்ண போகிறீங்க தம்பிங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி இவங்க கேட்டதுமே அது வந்து சரிப்பட்டு வராதுங்க அப்படின்ற மாதிரி திரும்பவும் பேசுகிறாங்க. நிலா ஒரு வழியாக மூணு பேரையும் சம்மதிக்க வைக்கிறாங்க. சரி ஓகே, ஒரு வாட்டி போய் கேட்டு பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து முடிவு எடுக்கிறாங்க. சரி நாம் காலையில் போயிட்டு பொண்ணு கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் சீக்கிரம் எழுந்திரிச்சு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு எல்லாருமே வந்து கிளம்பலாமா, ரெடி ஆகிட்டிங்களா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நிலா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இது இந்த விஷயம் வந்து அங்கிளுக்கு தெரிய வேண்டாம் இப்போதைக்கு, அப்புறம் இப்போ சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சோழன் இருந்துக்கிட்டு அதுவும் சரிதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது நம்ம போயிட்டு நாலு பேரை கிளம்பி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தாம்பூலத்தட்டோட ரெடியாகி கார்த்திகாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே அவங்களுடைய வீட்டுக்கு போனதும் அவங்க அதாவது ரொம்பவே வந்து திரும்பவும் அசிங்கப்படுத்திடுறாங்க. சேரனனுக்காக கார்த்திகாவை பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்திகாவோட அம்மா பயங்கர கோவத்தோட, இங்கே பாரு, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா, அந்த கேடு கெட்ட குடும்பத்துக்கு எங்கள் பொண்ணை நாங்கள் தர்றதா, இங்கே பாரு இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை, இங்கிருந்து ஒழுங்கு மரியாதையாக போயிடுங்க, இந்த முகக்கட்டைங்களுக்கு தட்டு ஒன்று தான் கேடா அப்படின்னு சொல்லி தட்டு தூக்கி எறிஞ்சு ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க கார்த்திகாவோட அம்மா. இப்போது சோழன் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், கொடுக்க முடிஞ்சால் கொடுக்குறேன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா பிடிக்கல அப்படின்னா முடியாதுன்னு சொல்லுங்கள், அதை விட்டுட்டு இவ்வளோ கேவலமாலாம் பிஹேவ் பண்ணி இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சோழன் வந்து ரொம்பவே வந்து பயங்கர கோவப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே சொன்னது சொன்னது தான், இதுக்கு மேலேயும் மானங்கெட்டு வெக்கங்கெட்டு போய் இங்கே வந்து நிற்காதீங்க, இங்கேருந்து ஒழுங்கு மரியாதை போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நாலு பேரும் அசிங்கப்பட்டு இங்கேருந்து இதுக்கு தாங்க சொன்னேன் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு, இந்த குடும்பம் நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு, இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அசிங்கப்படுது அவமானப்படுத்தி நம்மளை அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியனும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே வந்து நிலாவை கூட்டுட்டு போகிறாங்க. என்னங்க பண்ணுறது, அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தைரியமாக முடிவெடுக்க தெரியல, நாமளாச்சும் இந்த விஷயத்தில் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இங்கே வந்தோம். ஆனால் இப்படியே நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல இல்லை, கண்டிப்பாக வந்து கார்த்திகாவும் சேரனையும் சேர்த்து வச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி திரும்பவும் நிலா பேசிக்கிட்டே வந்து போகிறாங்க. என்னங்க நீங்கள் திரும்ப திரும்பவும் அதேவே பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம போயிட்டு சேரனங்கிட்ட பேசலாம், அண்ணன் என்ன முடிவு எடுக்குதோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாலு பேரும் வீட்டுக்கு போயிட்டு சேரன் வந்ததுமே சேரன்கிட்டே விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் நீங்கள் தான் ஏதாச்சும் முடிவு எடுக்கணும், உங்களுக்கு அந்த ஜோதி ஃபோன் பண்ணாங்க, எனக்கு உங்ககிட்ட நேரடியாக சொல்ல தயக்கமாக இருந்துக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஜோதி உங்களுக்கு உன்னை உங்களை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொன்னதும் சேரன் சேரன் வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா சொல்கிற அப்படின்னு. ஆமாண்ணே உங்களை பிடிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்கண்ணே, அவங்க பிடிக்கல அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகாவோட விஷயத்த சொல்கிறாங்க. நீங்கள் கார்த்திகாவே கல்யாணம் பண்ணிக்கலாம் இல்லைண்ணே அப்படின்னு. என்னப்பா இதெல்லாம் நடக்குமா, அவங்க வீட்டில் தான் அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே கார்த்திகாவும் உங்களை மறக்க முடியாத ரொம்ப தவிச்சிருக்கா, நீங்களும் உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உங்கள் விருப்பத்தை தம்பிங்களுக்காக மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தைரியமாக ஒரு முடிவெடுங்கண்ணே, நம்ம கார்த்திகாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இவங்க பேசிக்கிட்டு இருக்க விஷயம் நம்ம நடேசனுக்கு தெரிய வருது. எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, அதுதான் செட் ஆகாதுன்னு தெரியுதுல்ல, திரும்பவும் எதுக்காக அவங்க வீட்டு வீடேறி போய் நம்மளை பொண்ணு கேட்டு நிற்க சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பல்லவன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நாங்கள் ஏற்கனவே அவங்க நாலு பேரும் போயிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் இங்கே வந்து நிற்கிறோம், அவங்க ரொம்ப கேவலமாக பேசி அனுப்பிட்டாங்க கார்த்திகோட அம்மா அப்படின்ற மாதிரி பல்லவன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. கொடுக்குறேன்னா கொடுக்குறேன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும், என் மருமகளை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க, நான் போய் இப்போ ரெண்டில் ஒன்று பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பயங்கர கோவத்தோடு கிளம்புறாங்க. இவங்க நாலு பேரும் எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் முடியறதில்ல நம்ம நடேசனை வந்து பார்த்திங்கன்னா. இப்போது நடேசன் வந்து பார்த்திங்கன்னா நேராக அங்கே அதாவது குடிச்சிட்டு போய் செம்ம போதையில் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஏய் வெளியே வா கார்த்திகா, என் பையனை பிடிச்சிருக்கு அப்படின்னா உன்னை தைரியமாக முடிவு எடுக்கணும், மனசுக்குள்ளே வச்சுன்னு எதுக்காக இப்படி ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்க, இதில் உன் அப்பா அம்மா வேறையா, ஒழுங்காக வெளியே வந்துருங்க அப்படின்ற மாதிரி சத்தம் போடுறாரு. இந்த சவுண்டு கேட்டதும் உள்ளேருந்து கார்த்திகாவும் கார்த்திகாவோட அப்பாவும் வராங்க. என்னையா எங்கே எங்கே வந்து என்ன பிரச்சனை பண்ணிகிட்ருக்க, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு அப்படின்ற மாதிரி கார்த்திகாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க. இப்போது க நடேசன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன் பொண்ணுக்கு கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடுத்துருக்கணும், இல்லை அப்படின்னா முடியாதுன்னு சொல்லி அனுப்பிடணும் சொல்லி அனுப்பியிருக்கணும். அதை விட்டுட்டு என் மருமகளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நீ யார் அதை வந்து கேட்குறதுக்கு, என் பொண்ணுக்காக நீ எதுக்கு வந்து மாப்பிள்ளை கேட்டுக்கிட்டு இருக்கன்னு சொல்லி அசிங்கப்படுத்த அனுப்பிறியா, அவள் என் வீட்டு மருமக அப்படின்னு நடேசன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நடேசனுமே இங்கேருந்து கெ கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சரிப்பட்டு வராது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்துலையுமே வந்து சோழனுமே வந்து நடேசனை வந்து பார்த்திங்கன்னா, பா இங்கேருந்து வாங்க, இவங்க கிட்ட பேசி எந்த பிரயோஜனமே இல்லை, இது ஒரு காட்டு மிராண்டி குடும்பம் அப்படின்ற மாதிரி அவங்கள திட்டிட்டு இங்கேருந்து நடேசனை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கள் குடும்பத்தை பற்றி பேச உங்களுக்கு தகுதியே இல்லை, இங்கேருந்து ஒழுங்காக இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவோட அம்மாவுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாருமே வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இவங்க இப்படி பண்ணதுக்கோசமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேரனுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி நடேசன் வந்து யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரூமில் அப்படியே அழுதுகிட்டு உக்காந்துட்ருக்காங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம நிலா வந்துட்டு பார்த்திங்கன்னா கார்த்திகாவுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு கார்த்திகா, நான் உங்களுக்கு உனக்காகவும் சேரனுக்காகவும் நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து பேசிட்டோம். அவங்க என்னதை பண்ணாங்க, என் எப்படி நடத்துனாங்க அப்படின்றது உனக்கே அந்த விஷயம் தெரியும் இல்லையா? இது இதனால வந்துட்டு எங்களால் இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து தைரியமான முடிவு எடுக்கணும், நீங்கள் தான் வந்துட்டு ஏதாச்சும் முடிவு எடுக்கணும் அப்படின்னு கார்த்திகா கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, இவங்கள மீறி நான் என்ன முடிவெடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி கார்த்திகா வந்து கேட்குறாங்க. நிலா இருந்துக்கிட்டு நீங்கள் தைரியமாக முடிவெடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும், இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது இந்த பக்கம் நம்ம சேரனுமே வந்து பார்த்திங்கன்னா நிலா வந்து திரும்பவும் கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கண்ணே, கார்த்திகாவை உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, நீங்கள் தான் வந்துட்டு ஏதாச்சும் முடிவு எடுக்கணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தைரியமாக வந்து முடிவெடுங்கண்ணே, நீங்களும் கார்த்திகாவும் சேர்ந்து கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ்வீங்க. அந்த ஜோதி மாதிரி இன்னும் நம்ம எத்தனை பொண்ணு பார்த்தாலையும் சரிப்பட்டு வராது, நீங்கள் மனசுக்குள்ளே கார்த்திகாவை மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நிலா வந்து பார்த்திங்கன்னா சேரனையும் கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சேரன் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யோசிச்சுட்ருக்காங்க. நிலாவுமே நீ திரும்பவும் கார்த்திகாவுக்கு கார்த்திகா கிட்டே பேசும்போது கார்த்திகாவுமே சரி நான் ஏதாச்சும் முடிவு எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம கார்த்திகா வந்து பார்த்திங்கன்னா என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.